Rajini Arumugam கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து த ஒரு வழியாக முடிஞ்சு, தலைவரோட போர்ஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. அடுத்து
தலைவர் ஜெயிலர் இப்போ வந்து ஏப்ரல் மாதம் பண்ண போறாங்கன்னு ஒரு தகவல்.
ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஷூட்டிங் வந்து ஒரு வாரத்துக்கு நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே ஷூட்டிங்னா தேனியில். அதில் அதில் வந்து சில நாட்கள் தேனியில் வேறு சில நாட்கள் நடக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாவில் கோவாவில் நடத்த போகிறாங்க. தேனி வந்து செமையான ஊருங்க. பழைய எயிட்டிஸ் நைன்டிஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேனி சுற்றுலாட்ட சுற்றுவட்டார பகுதி, தேனி, கம்பம், இந்த குமுளி பகுதியில் எடுத்திருப்பாங்க. அப்புறம் என்ன, தேனியில் இருக்கிற தலைவர் ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ தேனி கோவாவில், சென்னை தேனி கோவாவில் இருக்கிற ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்ட் வந்து எடுத்திருப்பாங்க. கோவா அந்த கடற்கரை பகுதியை ஒட்டி எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயிலர் டூ டைட்டில் ப்ரோமோக்காக கோவாவில் ஷூட் பண்ணி நடத்தியிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜெயிலர் டூ. அடுத்தடுத்து தலைவரோட அப்டேட் வந்து வந்துக்கிட்டே இருக்க வண்ணம் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.